வில்லியனூர் பொதுமாப்பிள்ளை கொலை வழக்கில் ஆறு பேரை வில்லியனூர் போலீசார் கைது செய்தனர். puducherry உருவையாறு பகுதியை சார்ந்த தனியார் தொழிற்சாலை ஓட்டுநர் சௌந்தரை நேற்று முன்தினம் இரவு மர்ம கும்பல் சராமரியாக வெட்டி கொலை செய்தது. இதுகுறித்து வில்லியனூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். விசாரணையில் கொலை வழக்கில் ஜாமீனில் வந்து தலைமறைவான சௌந்தரின் தம்பியை பழிக்கு பழி வாங்குவதற்காக சௌந்தரை அதே பகுதியை சார்ந்த கும்பல் கொலை செய்ததும் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து தலைமறைவான உருவையாறு பேட் பகுதியை சார்ந்த விக்னேஷ் வயது இருபத்தி மூன்று, மணிபாரதி வயது இருபத்தி இரண்டு, வித்யாசாகர் வயது இருபத்தைந்து மற்றும் உருளையன்பேட்டை மணியழகன் வயது இருபத்தி மூன்று, லாஸ்பேட்டை யோகேஷ் வயது இருபத்தைந்து, திப்ராயப்பேட்டை தினேஷ் வயது முப்பத்தி ஒன்று ஆகிய ஆறு பேரை வில்லியனூர் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். கண்டமங்கலம் பகுதியில் ஒரே இரவில் அடுத்தடுத்து மூன்று இடங்களில் இருசக்கர வாகனம் திருட்டு. விலை உயர்ந்த இரண்டு வாகனங்களை மட்டும் திருடி சென்ற மர்ம நபர்கள். விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் விழுப்புரம் நாகப்பட்டினம் நான்கு வழி சாலை தேசிய நெடுஞ்சாலையில் அடுத்தடுத்து மூன்று இடங்களில் இருசக்கர வாகனங்களை திருடி சென்ற மர்ம நபர்கள் இரண்டு விலை உயர்ந்த வாகனங்களை மட்டும் திருடி கொண்டு ஒரு வாகனத்தை விட்டு சென்றுள்ளனர். இதனை அந்த பகுதியில் திருடப்பட்ட கடையின் உள்ள சிசிடிவியில் பதிவாகியுள்ளது. இதன் அடிப்படையில் வழக்கு பதியப்பட்டு மர்ம நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். இதில் மருதூர் பகுதியை சார்ந்த இளங்கோவன், கண்டமங்கலம் பகுதியை சார்ந்த கதிர்வேல் மற்றும் மளிகை கடையில் பணிபுரியும் அகஸ்டியன் என்பவரது மூன்று வாகனங்கள் திருடப்பட்டு உள்ளதாக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதில் இளங்கோவன் என்பவர் வாகனம் மட்டும் அருகிலுள்ள புதர் செடிகள் மறைத்து வைக்கப்பட்டுவிட்டு மற்ற இரண்டு விலை உயர்ந்த வாகனங்களை மர்ம நபர்கள் திருடி சென்றுள்ளனர். நான்கு வழிச்சாலையில் முழுவதும் விளக்குகளால் உள்ள இந்த பகுதியிலேயே இது போன்ற திருட்டு சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பதட்டத்தை ஏற்படுத்தியுள்ளது. கண்டமங்கலம் பகுதியில் தொடர்ந்து இருசக்கர வாகனங்கள் திருடப்பட்டு வருவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். காவல்துறை மெத்தன போக்கு, இரவு ரோந்து பணியின் காவலர்கள் ஈடுபடுகிறார்களா என்பது கேள்விக்குறியாக உள்ளது. இருசக்கர வாகனத்தை இழந்த நபர்கள் வாகனம் கிடைக்குமா கிடைக்காதா என்ற குழப்பத்திலேயே உள்ளனர். puducherry மாநிலத்தில் ஆயிரம் அரசு பணியிடங்கள் மூன்று மாதத்தில் நிரப்பப்படும் என்று முதல்வர் ரங்கசாமி அறிவித்துள்ளார்.
மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை சார்பில் புதிதாக பத்தாயிரம் பேருக்கு முதியோர் மற்றும் ஆதரவற்றோர் உதவித்தொகை வழங்கும் துவக்க விழா நடைபெற்றது. தட்டாஞ்சாவடி மார்க்கெட் கமிட்டி மைதானத்தில் நடைபெற்ற இந்த விழாவில் ஆளுநர் கைலாசநாதன், முதல்வர் ரங்கசாமி ஆகியோர் பயனாளிகளுக்கு மாதாந்திர உதவித்தொகை பெறுவதற்கான ஆணையை வழங்கி துவக்கி வைத்தனர். சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் நமச்சிவாயம், லட்சுமி நாராயணன், தேனி ஜெயக்குமார், துணை சபாநாயகர் ராஜவேலு, அரசு கொறடா ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர்கள் கல்யாண சுந்தரம், சாய் சரவணகுமார், ரமேஷ், லட்சுமிகாந்தன், தலைமை செயலர் சரத் சௌகான் உட்பட பலரும் பங்கேற்றனர். தொடர்ந்து விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள், அரசு துறைகளில் காலி பணியிடங்கள் தகுதி அடிப்படையில் நாலாயிரத்து ஐநூறு பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளது. இன்னும் மூன்று மாதங்களில் புதிதாக ஆயிரம் பணியிடங்கள் நிரப்பப்படும். அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனைகள் புதிதாக இருநூற்று ஐம்பத்தி ஆறு செவிலியர் பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும். விரைவில் விடப்பட்ட மூன்று மாதங்களுக்கும் சேர்த்து அரிசி வழங்கப்பட உள்ளது. கோதுமை வழங்குவோம் என்று சொன்னோம், ஆனால் மத்திய அரசு இல்லை என கூறியுள்ளது. மீண்டும் கேட்டுள்ளோம். டெண்டர் விடப்பட்டு அரிசியுடன் கோதுமையும் சேர்த்து விரைவில் வழங்கப்படும் என்றார். புதுச்சேரியில் அரசு துறைகளில் இருபத்து ஒன்பது கோடி ரூபாய் முறைகேடு நடந்துள்ளதாகவும் மின்துறையில் மட்டும் இருபத்தி ஏழு கோடி ரூபாய் கையாடல் நடந்துள்ளதாகவும் மத்திய தணிக்கை அறிக்கை தெரிவித்துள்ளது. புதுச்சேரி அரசின் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு பட்ஜெட் மீதான மத்திய தணிக்கை அறிக்கை நேற்று சட்டசபையில் தாக்கல் செய்யப்பட்டது. பின் மக்களின் பார்வைக்காக கலெக்டர் அலுவலகத்தில் வெளியிடப்பட்டது. மானிய நிதி ஒதுக்கீடு. இதனையடுத்து தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரிக்கான முதன்மை கணக்காய்வு தலைவர் திருப்பதி வெங்கடசாமி கூறுகையில், கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மார்ச் வரை புதுச்சேரி அரசில் முறைகேடு, பணம் இழப்பு மற்றும் பணம் கையாடல் செய்ததாக முன்னூற்று பதினாறு சம்பவங்கள் நடந்துள்ளன. இதனால் அரசின் அனைத்து துறைகளையும் சார்ந்து மொத்தமாக இருபத்தி எட்டு புள்ளி எண்பத்தொன்பது கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது. இதில் புதுச்சேரி மின்வாரியத்தில் மட்டும் இருநூற்று ஐம்பத்தி ஏழு முறைகேடு மற்றும் கையாடல் சம்பவங்கள் நடைபெற்றது. மின்துறையில் மட்டும் இருபத்தி ஏழு புள்ளி பதினான்கு கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த தணிக்கை அறிக்கை சட்டசபையில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. சட்டசபை பொதுக்கணக்கு குழு கூடி விவாதித்து நடவடிக்கை எடுக்கும் என்றார். பெங்களூரிலிருந்து காரில் அரசால் தடை செய்யப்பட்ட சுமார் இரண்டரை லட்சம் மதிப்பிலான போதைப் பொருட்களை கடத்தி வந்த புதுச்சேரி நபரை விழுப்புரம் போலீசார் கைது செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் உதவி காவல் கண்காணிப்பாளர் ரவீந்திர குமார் குப்தா மேற்பார்வையில் அரகண்டநல்லூர் ஆய்வாளர் பிரேம் ஆனந்த், உதவி ஆய்வாளர்கள் பாலசிங்கம், சண்முகம் தலைமையிலான போலீசார் இருவேல்பட்டு பகுதியில் வாகன சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். அப்போது வேகமாக வந்த காரை மடக்கி சோதனை செய்தபோது அதில் மூட்டை மூட்டையாக அரசால் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் இருந்ததும் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து ஓட்டுநரை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை நடத்தியது. puducherry பாகூர் பகுதியை சார்ந்த கதிரவன் வயது முப்பத்தி எட்டு என்பதும் பெங்களூரிலிருந்து தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களை கடத்தி வந்து தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் விற்பனைக்காக கொண்டு செல்வதும் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து கதிரவன் மீது வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து சுமார் நூற்றி இருபது கிலோ கொண்ட இரண்டரை லட்சம் மதிப்பிலான போதைப் பொருட்கள் மற்றும் கடத்தலுக்கு பயன்படுத்திய காரை பறிமுதல் செய்தனர். மேலும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். கால் சென்டர் நடத்தி குறைந்த வட்டிக்கு லோன் பெற்று தருவதாக கூறி puducherry தமிழகத்தில் பலரிடம் இரண்டு புள்ளி முப்பது கோடி ரூபாய் மோசடி செய்த சென்னையை சார்ந்த இரண்டு பெண்களை puducherry சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர். puducherry திருக்குனூரை சார்ந்தவர் சங்கர். இவரை இரண்டு மாதத்திற்கு முன்பு மொபைல் போனில் தொடர்பு கொண்ட பெண் பிரபல வங்கியில் இருந்து பேசுவதாகவும் குறைந்த வட்டியில் ஐம்பதாயிரம் ரூபாய் முதல் பதினான்கு லட்சம் வரை கடன் பெற்று தருவதாக கூறினார். இதை நம்பிய சங்கர் கடனை பெறுவதற்காக பல்வேறு தவணைகளாக ரூபாய் எழுபத்தோராயிரம் செலுத்தி ஏமாந்தார். இதுகுறித்து அவர் அளித்த புகாரின் அடிப்படையில் puducherry சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். அதில் கிடைத்த தகவலின் அடிப்படையில் சென்னை ரெட் ஹில்ஸ் மற்றும் புழல் பகுதியை சார்ந்த நியூ கோல்டன் என்டர்பிரைஸ் என்ற பெயரில் கால் சென்டர் நடத்தி குறைந்த வட்டிக்கு கடன் பெற்று தருவதாக கூறி மோசடி செய்து வருவதும் தெரிய வந்தது. இதன் அடிப்படையில் இன்ஸ்பெக்டர்கள் தியாகராஜன், கீர்த்தி தலைமையிலான தனிப்படை போலீசார் சென்னைக்கு சென்று போலி கால் சென்டர் நடத்தி வந்த பலரிடம் மோசடி செய்த சென்னை வடகரை எஸ் எஸ் பாபா நகர் மகேஸ்வரன் மனைவி சசிகலா பொன்செல்வி வயது முப்பத்தி ஏழு, சென்னை புழல் சக்திவேல் நகர் செல்வகுமார் மனைவி முனிராதா வயது இருபத்தி ஏழு ஆகியோரை கைது செய்தனர். அவர்களிடமிருந்து நாற்பத்தி இரண்டு சிம் கார்டுகள், பதினேழு மொபைல் போன்கள், ஐம்பது லட்சம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது. யாரெல்லாம் modi க்கு ஓட்டு போடவில்லையோ அவர்கள் எல்லாம் வெளிநாட்டிலிருந்து வந்தவர்கள் என்று கூறி modi பொய் பிரசாரம் செய்வதாக puducherry முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். இந்தியா முழுவதும் வாக்கு மோசடி பற்றி மக்கள் தெரிந்து கொள்ளவும் இந்திய தேர்தல் ஆணையம் ஐந்து கோரிக்கைகளை நிறைவேற்றவும் ஐந்து கோடி கையெழுத்துக்கள் பெற அனைத்து மாநிலங்களிலும் வாக்கு திருட்டு விழிப்புணர்வு பிரசார கையெழுத்து இயக்கம் துவங்கப்பட்டுள்ளது. அதன்படி puducherry அண்ணா சாலை அருகே கையெழுத்து இயக்கம் தொடங்கப்பட்டது. நிகழ்வில் பங்கேற்ற முன்னாள் முதல்வர் நாராயணசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். தன் மீது ஊழல் குற்றச்சாட்டு இருந்தால் அதை சந்திக்க தயாராக இருக்கிறேன். பேரவைத் தலைவர் செல்வம் பற்றியும் அவரது தரம் பற்றியும் puducherry மக்களுக்கு தெரியும். எந்த தொகுதியில் போட்டியிடுவது என்று நான் தான் முடிவெடுக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
புதுச்சேரியில் மதுபான கடைகளின் விற்பனை நேரத்தை குறைக்க வலியுறுத்தி பாட்டாளி மக்கள் கட்சியினர் கலால்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் உள்ள தேசிய நெடுஞ்சாலைகளில் உள்ள மதுபான கடைகளை மூட வேண்டும், புதுச்சேரி முழுவதும் உள்ள மதுபான கடைகளின் நேரத்தை குறைக்க வேண்டும் என்பன போன்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் கொக்கு பார்க் சந்திப்பில் நடைபெற்றது. பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில துணை அமைப்பாளர் வடிவேலு தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட பாமகவினர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினார்கள். பின்னர் கொக்கு பார்க்கிலிருந்து ஊர்வலமாக சென்ற பாமகவினர் கலால்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். இதனால் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. புதுச்சேரியில் மூடப்பட்ட புதுவை கூட்டுறவு நூற்பாலையை மீண்டும் திறக்க வலியுறுத்தி நூற்றுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் கண்டன பேரணி நடத்தி உள்ளாட்சித்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி திருபுவனையில் இயங்கி வந்த புதுவை கூட்டுறவு நூற்பாலை, அதாவது ஸ்பின்கோ, மூலப்பொருள் பஞ்சு வரத்தை காரணம் காட்டி கடந்த எட்டு ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஒரு வாரம் விடுமுறை அறிவித்த நிர்வாகம் மீண்டும் ஆலையை திறக்காமல் தொடர்ந்து பஞ்சாலையை மூடியது. பஞ்சாலை மூடி சுமார் மூன்று ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையில் இதில் பணிபுரிந்த சுமார் நானூறுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் வேலை இழந்தனர். மேலும் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற நூற்று தொன்னூறுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்களுக்கு இதுவரை நிலுவைத் தொகையும் வழங்கப்படவில்லை. இந்நிலையில் பஞ்சாலையை மீண்டும் திறக்க வேண்டும், தொழிலாளர்களுக்கு நிலுவைத் தொகைகளை வழங்க வேண்டும் கூட்டுறவு நூற்பாலை தொழிலாளர்கள் பல கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். ஆனால் அரசு இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்நிலையில் மீண்டும் புதுவை கூட்டுறவு நூற்பாலையை திறக்க வேண்டும் என்று வலியுறுத்தி பேரணியாக உள்ளாட்சித்துறை அலுவலகத்தை முற்றுகையிடப் போவதாக அறிவித்தனர். அதன்படி நூற்றுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் கோரிக்கைகள் அடங்கிய பதாதைகளை கையில் பிடித்துக் கொண்டு பழைய பேருந்து நிலையத்திலிருந்து பேரணியாக புறப்பட்டு அண்ணா சாலை, நேரு வீதி, மிஷன் வீதி வழியாக உள்ளாட்சித்துறை அலுவலகம் நோக்கி சென்றனர். அப்போது அவர்கள் சட்டப்பேரவை அருகே போலீசார் தடுப்பு கட்டை அமைத்து தடுக்கவே தொழிலாளர்கள் அங்கேயே கோரிக்கைகளை வலியுறுத்தி தொழிலாளர்கள் கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். இந்த போராட்டத்தில் பத்துக்கும் மேற்பட்ட தொழிற்சங்கங்களை சார்ந்த நிர்வாகிகள் மற்றும் நூற்றுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் கலந்து கொண்டனர். எஃப்ஆர்பி கட்டுமர உரிமையாளர்களுக்கு அரசு அங்கீகரிக்கப்பட்ட டீசல் பங்கில் டீசல் கொள்முதல் செய்யும் உரிமையாளர்களுக்கு வாட் வரி விலக்கு அளிக்க அரசாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் பதிவு செய்யப்பட்ட நானூறு விசைப்படகு உரிமையாளர்களுக்கு டீசல் மானியம் பன்னிரண்டு ரூபாய் வழங்கப்படுகிறது. இதனையடுத்து மீன்வளத்துறையில் பதிவு செய்யப்பட்ட மோட்டார் பொருத்தப்பட்ட எஃப்ஆர்பி கட்டுமர உரிமையாளர்களுக்கு அரசு அங்கீகரிக்கப்பட்ட டீசல் பங்கில் டீசல் கொள்முதல் செய்யும் உரிமையாளர்களுக்கு வாட் வரி விலக்கு அளிக்க அரசாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதனால் கூடுதலாக மூன்றாயிரத்து இருநூற்றி எட்டு உரிமையாளர்களுக்கு டீசல் மானியமாக லிட்டருக்கு பன்னிரண்டு ரூபாய் வழங்கப்பட உள்ளது. இத்தகவலை முதல்வர் ரங்கசாமி சட்டசபையில் அறிவித்தார்.
புதுச்சேரியில் இளைநிலை எழுத்தர் பணிக்கு காத்திருப்பு பட்டியலில் இருந்த பத்தொன்பது நபர்களுக்கு பணி ஆணையை முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார். புதுச்சேரி பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறையின் கீழ் இளைநிலை எழுத்தர் பதவிக்கான நேரடி நியமனத்திற்கான போட்டித் தேர்வு கடந்த மாதம் நடத்தப்பட்டு அதில் தேர்வான நூற்று அறுபத்தைந்து நபர்களுக்கு பணியாணை வழங்கப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக அதில் ஏற்பட்ட பத்தொன்பது காலி பணியிடங்களை தற்போது காத்திருப்பு பட்டியலிலிருந்து பத்தொன்பது நபர்களுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி சட்டப்பேரவையில் முதலமைச்சர் அலுவலகத்தில் இன்று பணி ஆணைகளை வழங்கினார். அதேபோல புதுச்சேரி பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத் துறையில் கண் பார்வையற்றவர்களுக்கான பிரத்யேகமான ஒதுக்கப்பட்ட திறன் பெற்றிராத அலுவலக ஊழியர் பதவியை நேரடி நியமனம் மூலமாக நிரப்புவதற்காக இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு அறிவிப்பு வெளியானது. இதற்கு கடந்த ஜூன் மாதம் செய்முறை தேர்வு நடத்தப்பட்டு முப்பது ஆறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று முடிவு வெளியிடப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக பதிமூன்று நபர்களுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி சட்டப்பேரவையில் முதலமைச்சர் அலுவலகத்தில் இன்று பணி ஆணைகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியின் போது சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், வேளாண் துறை அமைச்சர் ஜெயக்குமார் மற்றும் அதிகாரிகள் உடனிருந்தனர். வெள்ளவாரி வாய்க்காலை தூர்வாரும் ஜேசிஎம் மக்கள் மன்றத்தினர் மீது வழக்கு பதிவு செய்து மிரட்டல் விடுக்கும் புதுவை அரசிற்கு அப்பகுதி மக்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரியில் கனமழை பெய்தால் தாழ்வு பகுதிகளான கிருஷ்ணா நகர், ரெயின்போ நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகள் மழைநீர் சூழ்ந்து வெள்ளக்காடாகும் நிலை தொடர்ந்து அரங்கேறி வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் அரசு முன்கூட்டியே வாய்க்கால்களை தூர்வாராததால் இந்த நிலை தொடர்ந்து வருகிறது. இந்நிலையில் இதனை அறிந்த சமூக ஆர்வலர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் முதல் கட்டமாக தனது ஜேசிஎம் மக்கள் மன்றம் சார்பில் காமராஜர் நகர் தொகுதிக்குட்பட்ட சாமிப்பிள்ளை தோட்டம் பகுதியில் உள்ள வெள்ளவாரி வாய்க்காலை தூர்வாரி தனது மக்கள் மன்றத்தினரிடம் அறிவுறுத்தியிருந்தார். அதன்படி கடந்த ஒரு வாரமாக ஜேசிபி இயந்திரம் மூலமாக வெள்ளவாரி வாய்க்கால் தூர்வாரும் பணி நடைபெற்று வந்தது. பணி முடிவடையும் நிலையில் சம்பவ இடத்திற்கு வந்த பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தூர்வாரும் பணியை தடுத்து நிறுத்தியதுடன் லாஸ்பேட்டை காவல் நிலையத்தில் ஜேசிஎம் மக்கள் மன்றத்தினர் மீது புகார் அளித்தனர். இது அப்பகுதி மக்களிடையே பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக இன்று செய்தியாளர்களை சந்தித்த ஜேசிஎம் மக்கள் மன்ற நிர்வாகிகள், மழைக்காலம் தொடங்க உள்ளதால் மக்கள் நலன் கருதி பல லட்சம் செலவில் ஜேசிஎம் மக்கள் மன்றம் சார்பில் இலவசமாக தூர்வாரும் பணி நடைபெற்று வந்தது என்றும், அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாகவும் புதுச்சேரி அரசு தூண்டுதலின் பேரில் அதிகாரிகள் பணியை நிறுத்தி எங்கள் மீது வழக்கு தொடுத்து இருப்பது ஜனநாயகத்திற்கு எதிரான செயல் என்றும் தெரிவித்தனர். எவ்வளவு மிரட்டல் வழக்கு தொடர்ந்தாலும் மக்கள் பணிகளை தொடர்ந்து செய்வோம் என்றும் உறுதிபட தெரிவித்தனர். மேலும் இது தொடர்பாக பேசிய அப்பகுதி மக்கள், ஒவ்வொரு மழைக்காலங்களிலும் வாய்க்கால்கள் நிரம்பி வீட்டிற்குள் வரும் நிலை இருந்து வருவதாகவும், அரசு செய்யாமல் நல்லது செய்யும் ஜேசிய மக்கள் மன்றத்தினரையும் மக்கள் பணி செய்ய விடாமல் தடுப்பது கண்டிக்கத்தக்கது என்றனர்.
மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை மூலமாக முத்தியால்பேட்டை தொகுதிகள் முதல்வரின் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் ரூபாய் ஐம்பதாயிரம் வங்கியில் வைப்பு தொகை செலுத்தப்பட்டு அதற்கான ஆணையை பயனாளிகளுக்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் வழங்கினார். புதுச்சேரியில் பெண் குழந்தைகளுக்கு வங்கியில் ரூபாய் ஐம்பதாயிரம் வைப்பு தொகை செலுத்தப்படும் என்று முதல்வர் ரங்கசாமி அறிவித்திருந்தார். இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு அனைத்து பகுதிகளிலும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் புதுச்சேரி அரசு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை மூலமாக முத்தியால்பேட்டை தொகுதியை சார்ந்த ஐம்பது பயனாளிகளுக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் வங்கிக் கணக்கில் வைப்பு தொகை செலுத்தப்பட்டு அதற்கான வங்கிக் கணக்கு புத்தகம் வழங்கும் நிகழ்ச்சி முத்தியால்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது. விழாவில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு வங்கிக் கணக்கு புத்தகத்தை வழங்கி சிறப்பித்தார். மேலும் பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு வங்கிக் கணக்கில் மாதந்தோறும் பணம் செலுத்தி சேமிக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அதிகாரிகள், ஊழியர்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். மணக்குள விநாயகர் கல்லூரியில் பிடெக் மாணவர்களுக்கு முதலாம் ஆண்டு துவக்க விழா நடைபெற்றது. மதகடிப்பட்டு மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியில் இருபத்தி ஆறாம் ஆண்டு பிடெக் மாணவர்களுக்கான முதலாம் ஆண்டு துவக்க விழா நடைபெற்றது. மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளை தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநர் தனசேகரன் தலைமை தாங்கினார். கல்லூரி இயக்குநர் வெங்கடாச்சலபதி வரவேற்றார். செயலாளர் நாராயணசுவாமி கேசவன், பொருளாளர் ராஜராஜன், இணை செயலாளர் வேலாயுதம், தக்ஷீலா பல்கலைக்கழக இணைவேந்தர் நிலா பிரியதர்ஷினி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினர்கள் டிசிஎஸ் நிறுவனத்தின் சைபர் பாதுகாப்பு துறையின் விநியோக தலைவர் நடராஜன் சுவாமிநாதன், டிசிஎஸ் நிறுவனத்தின் அகாடமிக் அலையன்சஸ் குழும மனிதவள மண்டல தலைவர் ரவிக்குமார் மூர்த்தி சிறப்புரையாற்றினர். Manakula Vinayagar institute of technology கல்லூரி முதல்வர் மலர்கண் நோக்க உரையாற்றினார். நிகழ்ச்சியில் அகாடமிக் டீன்கள் அன்புமலர், அறிவழகர், ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுத்துறையின் டீன் வேல்முருகன் உட்பட பலரும் பங்கேற்றனர். கல்லூரி தேர்வு கட்டுப்பாட்டாளர் ஜெயக்குமார் நன்றி உரையாற்றினார். ஆரோவிலில் அமைந்துள்ள ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி ஆலயத்தில் நடைபெறும் நவராத்திரி விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி உட்பட அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்க உள்ளதாக ஆலய நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய ஆலய நிர்வாக டாக்டர் சுஜாதா மோகனசுந்தரம், ஆரோவிலில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி திருக்கோவிலின் நவராத்திரி திருவிழா வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி முதல் விஜயதசமி வரை வெகு சிறப்பாக நடைபெற உள்ளது. நவராத்திரியை முன்னிட்டு தினமும் அம்மனுக்கு சிறப்பு பூஜை நடைபெறும். அதனைத் தொடர்ந்து தினமும் மாலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை கலை நிகழ்ச்சிகளும் நடைபெறும் என்றும் கூறினார். மேலும் விழாவினில் சிறப்பிக்க புதுவை முதல்வர், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் உட்பட அனைத்து கட்சி அரசியல் பிரமுகர்களும் மற்றும் அரசு அதிகாரிகளும் பொதுமக்களும் கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளனர் என்றனர்.
வில்லியனூர் நாட்டிய சாஸ்திராலயா நடன பள்ளியிலிருந்து மாணவ மாணவிகளின் நாட்டிய வாய்ப்பாடு மற்றும் இசை கருவிகள் உள்ளிட்ட பத்து நாட்கள் கலை நிகழ்ச்சிகள் நடைபெறவுள்ளது. எனவே அனைவரும் வந்து பூஜையில் கலந்து கொண்டு கலை நிகழ்ச்சிகளையும் கண்டு களிக்குமாறு தெரிவித்தனர். உதயம்பட்டு சந்திக்குப்பம் ரோடு மெடிமிக்ஸ் கம்பெனி அருகில் அமைந்திருக்கும் ஸ்ரீ நீல சரஸ்வதி சமேத உஷட கணபதி ஆலயத்தில் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் உதயம்பட்டு சந்திக்குப்பம் ரோடு மெடிமிக்ஸ் கம்பெனி அருகே அமைந்திருக்கும் ஸ்ரீ நீல சரஸ்வதி சமேத உஷட கணபதி ஆலயம் மற்றும் ஸ்ரீ தத்துவ போதானந்தா சரஸ்வதி சுவாமிகள் ஆறாம் ஆண்டு குரு பூஜை விழாவை முன்னிட்டு திருவிளக்கு பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரளான பெண்கள் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி மஞ்சள், குங்குமம், புஷ்பங்களை பூஜை செய்தனர். பெண்கள் தங்களின் வேண்டுதல் நிறைவேற கோரி விளக்கு தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. மேலும் உச்சிட கணபதிக்கு தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஒதியம்பட்டு கிராம பொதுமக்கள் ஸ்ரீ நீல சரஸ்வதி சமேத உட்சட கணபதி ஆலயம் மற்றும் ஸ்ரீ தத்துவ போதானந்தா சரஸ்வதி சுவாமிகள் வெகு சிறப்பான முறைகள் செய்திருந்தனர்.